வணக்கம் நண்பர்களே, ஒரு ரூபா கூட செலவில்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய தீவிரமான மூல நோயை ரொம்பவே எளிமையான முறையில் குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஹோம்மேட் ரெமடி எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம் நண்பர்களே. அதாவது மலச்சிக்கல், அதனால் மனுஷனுக்கு பல சிக்கல் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பழமொழி ஒன்று இருக்குங்க. அந்த சிக்கல்களில் முதன்மையான சிக்கலாக இருக்கிறது மூல நோய் தான். இதை இங்கிலீஷில் பைல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்மளோட உடலும் ஒரு எந்திரந்தாங்க, அதாவது மிஷின். ஸோ இது ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு தேவையான லூப்ரிகண்ட் இல்லை அப்படின்னா ரொம்பவே வறட்சியாக ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிக்கும். அதோட பயனாக நமக்கு மலச்சிக்கல், மூல நோய் போன்ற பாதிப்புகள் உருவாகுங்க. இந்த மூல நோய் வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்குமே வரக்கூடியது. அதாவது சரியான உணவு பழக்கங்களை ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு, சரிவிகித உணவுகளை சாப்பிடாம இருக்கிற எல்லாத்துக்குமே மூல நோய் வர அதிகமாகவே வாய்ப்பு இருக்குது. அதுவும் கோடை காலம் அப்படின்னா சொல்லவே வேண்டாங்க. வெயிலால் உடல் எப்போவுமே அதிக டெம்பரேச்சரில் இருக்கும். அதனால் நம்ம சாப்பிடக்கூடிய உணவை செரிமானம் செய்கிறதுக்கு உடல் அதிக நேரம் எடுத்துக்கும். அந்த நேரத்தில் உடலை இன்னும் சூடாக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டாலும், பசிக்கும் பொழுது சாப்பிடாம அதிக நேரம் வயிறை காய போட்டாலும் மூல நோய் வர்றதுக்கு அதிகமாகவே வாய்ப்பு இருக்குது. ஸோ மூல நோய் பாதிப்பு இருந்தாலும் பலர் அதை வெளியில சொல்ல கூச்சப்படுவாங்க. டாக்டர்ஸை போய் மீட் பண்ணி அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கவும் தயங்குவாங்க. அதனாலவோ என்னவோ பாதிப்பு இன்னுமே அதிகமாகி அவங்க ஆப்ரேஷன் லெவலுக்கு கொண்டு போயிடுவாங்க. ஸோ உங்களுக்கு மூல நோய் இருக்குது அப்படின்னா ஆரம்பத்திலேயே அதை சரி செஞ்சிட்டிங்கன்னா மிகப்பெரிய பாதிப்பு எதுவுமே வராது. அப்படியே கண்டுக்காம விட்டுட்டிங்கன்னா நிச்சயமாக ஆப்ரேஷன் லெவலுக்கு கொண்டு போயிடும் நண்பர்களே. ஸோ முதல்ல பைல்ஸ் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கான நிலைகளையும் புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு நம்ம செய்ய போகிற இந்த ஒரு ரெமடியை தொடர்ச்சியாக 7 நாளுக்கு எடுத்துக்கிட்டாலே போதுமானது. 100% உங்களோட மூல நோய் குணமாகும். அந்த வகையில் முதல்ல மூல நோய்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது நம்மளோட ஆசன வாயில இருக்கக்கூடிய இரத்த குழாய்களில் வீக்கம் உண்டாகி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய இரத்த நாளத்தோட சுவர் மெலிதாகி நம்ம மலம் கழிக்கும் பொழுது இரத்த நாளங்கள் கிழிஞ்சி ரத்தம் வெளியேறதா பைல்ஸ், அதாவது மூல நோய் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூல நோயில 4 ஸ்டேஜஸ் இருக்கு. முதல் ஸ்டேஜ் என்ன அப்படின்னா வலி இல்லாம ரத்தம் மட்டும் வெளியேறது ஸ்டேஜ் 1.
மலம் கழிக்கும் பொழுது ரத்தத்தோடு சதையும் வெளியே வந்து நம்ம மலம் கழித்து முடித்ததுக்கு அப்புறம் ஆசன வாய்க்கு உள்ள சதை தானாகவே போகிறது ஸ்டேஜ் 2. அடுத்து ரத்தத்தோட சதை வந்து நம்ம மலம் கழித்து முடித்ததுக்கு அப்புறம் சதை தானாகவே உள்ளே போகாமல் நாம் அழுத்தம் கொடுத்து உள்ளே போச்சுன்னா அதுதாங்க ஸ்டேஜ் 3. அடுத்து எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் அந்த சதை உள்ளே செல்லாமல் ரத்தத்தோடு வெளியவே துருத்திக்கிட்டு நிற்கி அப்படின்னா அதுதாங்க ஸ்டேஜ் 4. இதுதான் கடைசி நிலை. ஸோ இந்த கடைசி நிலைக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக ஆப்ரேஷன் தாங்க பண்ணணும். ஸோ பைல்ஸோட ஆரம்ப கட்டத்தில் ரத்தம் மட்டும்தான் வெளியே வரும், வலி இருக்காது. ஆனால் அடுத்தடுத்த ஸ்டேஜஸில் உங்களுக்கு வலியுமே வர ஆரம்பிச்சிரும். ஸோ நீங்கள் ஆரம்பத்திலேயே இந்த அறிகுறிகள் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான ரெமடியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களோட மூல நோய் 100% குணமாகும். ஸோ நீங்கள் அதிக நேரம் ஒரே நிலையில் உட்கார்ந்துருக்கக்கூடாது. அதே போல் சரியான நேரத்தில் மலம் கழிக்காமல் இருக்கிறது, முழுமையாக இல்லாமல் அரைகுறையாக மலம் கழிக்கிறது, இது எல்லாமே பைல்ஸ் வர்றதுக்கு மிக மிக முக்கியமான காரணம். அதே போல் மலத்தை இறுக விடாமல் பார்த்துக்கணும். டெய்லியும் ஒரே நேரத்தில் மலம் கழிக்கணும். குறிப்பாக காலையில் எந்திரிச்ச உடனே மலத்தை வெளியேற்றிருங்க. அதிக நேரம் ஒரே நிலையில் உட்காராமல் அப்பப்போ எழுந்து நடக்கணும். ஸோ இது மாதிரியெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு மூல நோய் வராது. இப்போ உங்களுக்கு மூல நோய் இருக்குது அப்படின்னா இந்த ரெமடியை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதுமானது. இப்போ ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த ரெமடி பண்ணுறதுக்கு நமக்கு ஒரே ஒரு இலை இருந்தால் போதுமானது. அது வேற எதுவுமே கிடையாதுங்க. வெட்டுக்காய பூண்டு செடியில இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த இலை தாங்க. இதை வந்து தாத்தா தலைவெட்டி செடி, மூக்குத்தி பூச்செடி அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த செடியில் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சு இருக்கு நண்பர்களே. இந்த செடியில இருந்து நம்ம ஒரு 10ல இருந்து 15 இலைகளை மட்டும் பறிச்சுக்க போகிறோம். ஸோ 10ல இருந்து 15 இலைகளை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய இலைகளாக பறிச்சுட்டு வந்து அதை தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டு நிழலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. இதை வெயிலில் காய வைக்கக்கூடாது, நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நிழலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு உரல் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த உரலில் நம்ம காய வச்சு எடுத்து வச்சிருக்கக்கூடிய வெட்டுக்காய பூண்டு இலைகளை போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. அது நல்லா இடித்து பேஸ்ட் ஆக்குனதுக்கு அப்புறமா அது கூட 5 கருமிளகு சேர்த்து அதையுமே நல்லா இடிச்சுக்கோங்க. இது கூட நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம், இலையில இருந்தே போதுமான அளவு தண்ணி நமக்கு கிடைச்சிரும். ஸோ அதுவே போதும். இப்போ பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பேஸ்ட்டை இது போல் சின்ன சுண்டைக்காய் அளவுக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதாங்க நம்மளோட ரெமடி ரெடி. இந்த ரெமடியை நீங்கள் எப்போ சாப்பிடணும் அப்படின்னா, டெய்லியும் காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல இது போல் ஒரு உருண்டையை மட்டும் வாயில் போட்டு நல்லா முழுங்கிடுங்க. முழுங்கினதுக்கு அப்புறம் ஒரு டம்ளர் அளவுக்கு மோர் சாப்பிடணும். அந்த மோரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கற்கண்டை கலந்துட்டு எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா மோர் கற்கண்டு ரெண்டுமே நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மை உடையது. ஸோ மோரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கற்கண்டு இல்லைன்னா கற்கண்டு பவுடர் சேர்த்து கலந்துட்டு நீங்கள் சாப்பிடணும். அவ்வளவுதாங்க, ரொம்பவே எளிமையான ரெமடி தாங்க. ஸோ ஒரு சின்ன சுண்டைக்காய் அளவுக்கு நம்ம தயார் பண்ணின வெட்டுக்காயை பச்சிலை மற்றும் மிளகு சேர்ந்த அந்த ஒரு உருண்டையை சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு மோர் குடித்தாலே போதும். இதை தொடர்ச்சியாக ஒரு வாரத்துக்கு சாப்பிட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு மூல நோய் 100% குணமாகிருங்க. அதுக்கப்புறம் எப்போவுமே உங்களோட லைஃப் டைமில் மூல நோய் வரவே வராது. ஸோ யாரெல்லாம் மூல நோயால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அவங்க உடனடியாக இந்த ஒரு ரெமடியை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும் நண்பர்களே. எந்த விதமான செலவும் இல்லை, ரொம்பவே எளிமையான ரெமடி தான். அதே போல் இந்த ரெமடியை நீங்கள் காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல தான் எடுத்துக்கணும். தொடர்ச்சியாக 7 நாளுக்கு எடுத்துக்கோங்க. இந்த ரெமடி ஃபாலோ பண்ணும் பொழுது நிச்சயமாக நீங்கள் பத்தியம் இருக்கணும். அதிக அளவில் உப்பு, புளி, காரம் சேர்க்கக்கூடாது. டீ, காஃபியவும் முற்றிலுமாக அவாய்ட் பண்ணிடணும். அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மூல நோய் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு நாளுக்கு குறைஞ்சது 3 லிட்டர் தண்ணியாவது குடிக்கணும். அதையும் ஒரே நேரத்தில் மொத்தமாக குடிக்கக்கூடாது, இடைவெளி விட்டு விட்டு நீங்கள் குடிக்கணும். அதே போல் பைல்ஸோட ஆரம்ப நிலையிலேயே நீங்கள் அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழலுக்கு நீங்கள் போகவே வேண்டாங்க. ஸோ எந்த ஒரு நோயாக இருந்தாலும் அதோட ஆரம்பத்திலேயே குணமாக்க ட்ரை பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். அதை லாஸ்ட் வரைக்கும் கொண்டு போய்கிட்டே இருந்தீங்கன்னா மிகப்பெரிய பாதிப்பு நமக்கு தான். உடல் சூடு தான் மூல நோய்க்கு முதன்மையான காரணம். அதனால் கோடை காலத்தில் புளிப்பு, காரம், உப்பு இது எல்லாமே அதிக வறட்சி தன்மையை உண்டு பண்ணக்கூடியது. ஸோ இதை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
அதே போல் ஒரே இடத்துல ரொம்ப நேரம் உட்கார்ந்துருக்காதீங்க, அதுவும் மூல நோய்க்கு காரணம். அதுக்கப்புறம் ஃபாஸ்ட் ஃபுட் மற்றும் மைதா உணவுகளையும் அதிக அளவில் எடுத்துக்காதீங்க. ஸோ அதுவுமே உங்களுக்கு மூல நோயை உண்டு பண்ணும். அதை தவிர்த்துட்டு நீங்கள் பசலைக்கீரை, வெந்தயக்கீரை, சுக்காங்கீரை இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா மூல நோய் உங்களுக்கு வரவே வராதுங்க. இந்த வெயில் காலத்தில் நீங்கள் பெரும்பாலும் அசைவ உணவுகளை அவாய்ட் பண்ணிடுங்க. அசைவ உணவு சாப்பிட விரும்புகிறீங்கன்னா மீன் சாப்பிடுங்க. அது உங்களோட உடலை எப்போவுமே குளிர்ச்சியாக வச்சுருக்கும். மூல நோய்னா என்ன, அதோட நிலைகள் என்ன, அதுக்கான ரெமடி என்ன அப்படிங்கிறத தெளிவாக இந்த ஒரு வீடியோ பதிவை பார்த்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோ பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.